காலையில் எழுந்திருக்கிறவன எமன் காலை தொட்டு கும்பிட்டு ஓடி போயிடுவான்.
வெல்ல முடியாது.
அப்படியே காலையில எந்திரிக்கிறாள எமன் காலை தொட்டு கும்பிட்டு போயிடுவானா.
இளஞ்செழியன் அண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
சொல்லுங்க சார்.
எதுக்கு சந்தோஷம்னா, இவர் காலையில நாலரை மணி எந்திரிக்க அவருக்கு ரொம்ப திருப்தி. உங்களுடைய கருத்து, இன்னைக்கு நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு மனசுல திருப்தி?
இது இந்த முறை ரொம்ப நாளா இந்த சமாச்சாரத்தை நடத்தணும், ஆமா ஏக்கம் இருந்துச்சு.
ஏக்கம் ஏக்கம் இருந்தது.
இது ஊருக்குள்ள பரப்பணும். இந்த இயக்கம் வந்து எந்த இடுபொருளையும் விற்கலை, எதையும் கம்பல் பண்ணலை. சாரோட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரையும் கூப்பிடாதீங்க, யாரையும் கம்பல் பண்ணாதீங்க. ஒரே விஷயம், நீங்க ஜெயிச்சா மட்டும்தான், நீங்க ஜெயிச்சா மட்டும்தான் உங்களை என்னன்னு கேட்பாங்க, உங்க பின்னாடி வருவாங்க. நீங்க மற்றபடி எந்த விஷயத்த சொன்னாலும் நீங்க எடுபடாத இளைஞரையும் நீங்க ஜெயிச்சு காமிங்க. எனக்கு சார் சொன்ன ஒரே மந்திரம் இதான். அதுக்கு பிறகுதான் நான் கோடை தரிசி போட்டேன். இன்னும் எவ்வளோ பெரிய அக்கம் பக்கம் சொன்னாங்க, சரியா வராதுப்பா, நீ நட்டுப்பா, என்ன எப்படி உழுது சரி பண்ணுவ, அடுத்த போகம் எப்படி சரி பண்ணுவ, ஏகப்பட்ட செலவாகும். ஒரே முடிவை போடுவோம், என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். எங்க அப்பா சொல்லுவாரு, கட்டி கொடுத்த கட்டி சொல்லும், சொல்லி கொடுத்த சொல்லும், நிக்கவே நிக்காத, நீ அடிபட்டா மட்டும்தான் உனக்கு தெரியும், அது வரைக்கும் தெரியவே தெரியாது. அந்த கோட்பாட்டில் சாரு சொன்னதை வச்சுக்கிட்டு தரிசி போட்டேன். இப்போ நட்டிருக்கேன். ஆனால் நிறைய இடையூறு. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி நட்டுட்டேன். முதல் பிரச்சனை எலி, அடுத்த பிரச்சனை கதனா போச்சு, தற்சமே சிட்டு. இதை மூணையும் மீறி இப்போ எல்லாரும் சொல்றாங்க ஓரளவுக்கு ஈல்டு வரும், கண்டிப்பா வரும். அதனால இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுங்கிறது பெரிய மந்திரம் இல்லை. மனசுல தெம்பு வேணும், சில விஷயத்த ஆர்வமா செய்யணும், அவ்வளவுதான். சோம்பேறித்தனம் பட்டா அதுல வேலைக்கு ஆகவே ஆகாது.
ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
கேட்கலாம்.
மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, இது வென்றது.
மண் தான் கடைசியில் வென்று.
மண்ணு தான் ஒண்ணுது, மண்ணு தான்.
இப்ப நம்ம எல்லாரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்?
மண்ணுக்கு மண்ண உயிர், அதை அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மண்ணு ஜடம் இல்லை, விதை போட்டா முளைக்குது, விதை போட்டா முளைக்குது, செத்த உறுப்பு போனா மடிக்க வைக்குது.
சார் சொன்னார் குறைக்க முடியாது.
யார் சொல்லி தரா மண்ணுக்கு? ரெண்டு விஷயம், விதை போட்டா முளைக்குது, இறந்த உடலை மடிக்க வைக்குது, ரெண்டுமே மண்ணு தான் செய்யுது. அப்ப சூட்சமத்தை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும், வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து அடிக்கோழி என்னதோட தேடுதல்ல யூடியூப்ல அங்க இங்க தேடிட்டு சார்ட்ட நேரா போனேன்.
ஏகலைவன் பட்டவன், ஏகலைவன்
நேரா சார்ட்ட போனேன்.
போன்ல கேட்டா பதில் இல்லை. அது நீங்க சரிக்கு தானே பண்றீங்க, அப்படியே பண்ணுங்க சார் அப்படின்றாரு. ஏன் விடுறது மாதிரி இல்லை. நேராக கார் எடுத்தேன், நேராக பெரம்பலூர் போனேன். அப்பயே காமிச்சார், இங்க பாருங்க இளஞ்செழியன், இது ரசாயனத்துல பண்ண சோளம், இது நான் பண்ணியிருக்கேன் ஆர்கானிக்கா, சரி இயற்கையில் பண்ண சோளம், எது நல்லா இருக்கு நீங்களே தெரிஞ்சுங்க. புரிஞ்சுக்கணும். புரிய வச்சாருங்கள. காலையில எந்திரிக்கிறதுல எவ்வளவு சூட்சம் இருக்குங்கிறது நீங்க எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுக்கு இடையில தெரியவே தெரியாது. யாருமே நாலரை மணிக்கு மீட்டிங் நடத்த மாட்டாங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? யாராவது சொல்லுங்க. இல்ல, எனக்கு நான் நாளைக்கு தான் உள்ள வருவேன். நாலரைக்கு மீட்டிங் ஒண்ணு நடக்குது, ஆறு மணி வரைக்கும் எந்த பிரதிபலனும் இல்லாம வந்துரும். இப்ப மூணு மணிக்கே முழிப்பு வந்துருது, அது வேற விஷயம். வீட்டுல திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க, யோ தூக்கம் இல்லையா உனக்கு? ஆமா. அதனால அந்த காலை சார் சொல்லுவாரு, காலையில் எழுந்திருக்கிறவன எமன் காலை தொட்டு கும்பிட்டு ஓடி போயிடுவான்.
வெல்ல முடியாது.
அப்படியே காலையில எந்திரிக்கிறால எமன் காலை தொட்டு கும்பிட்டு போயிடுவான். அது மாதிரி நம்ம வந்து அந்த விஷயம் செய்யணும். இதெல்லாம் என்ன இருந்தது, யாரா வழி நடத்துவா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. நம்மாழ்வார் வந்தாரு, எல்லாம் பண்ணாங்க, எப்படி கொண்டு போறது ஆசானிலே? அது மிக மிக பெருமைக்காக சொல்ல, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, புகழ்றேன்னு. அது யாரும் முன்னெடுத்து செய்யறதில்ல. யார் வந்து வயல்ல இறங்குவா? இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், நடு வயல்ல போய் நின்னாரு. அந்த பிராக்டிகல் நாலேஜ், செய்முறை, இது செஞ்சா இப்படிதான் வரும், எழுதி கொடுத்துருவாரு.
அதான் சார் மண் வாசனை.
தயவு செஞ்சு என் உறவுக்கு, வேளாண் மட்டும் உறவுக்கு, என் சொந்த பந்த உறவுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், மாறுங்க மாறுங்க, மாத்தி காட்டலாம், கண்டிப்பா காட்டலாம்.
என் வயலில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து நின்றார் அவர்.
ஆமா, அதனால அதோட முடிச்சுக்கிறேன் சார். வேற கேள்வி
இல்ல இல்ல, இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. விஜயலட்சுமி அம்மா பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜயலட்சுமி எனக்கு முழுமையா ஒத்துழைக்கிறாங்க, நான் சொல்றதை செய்யறாங்க, எனக்கு சப்போர்ட்டு.
அப்படியா?
இருந்தாலும் சில இடையூறுலாம் வரும், அதெல்லாம் பொறுத்து போயிட வேண்டியதுதான்.
அப்படி அப்படியே மைக் பக்கத்துல கொடுக்கலாம் கொடுங்க. அம்மா, காலையில நாலரை மணிக்கு எந்திரி அவர் சொன்ன மாதிரி தொந்தரவா? இல்ல இல்ல, ரொம்ப திருப்தி. மைக்கு பக்கத்துல ரொம்ப திருப்தி.
இல்ல, தொந்தரவு இல்ல. திருப்தி.
இப்படியாவது மனுஷன் நாலு மணிக்கு எந்திரிச்சாரு.
ஆமா ஆமா
சார், அஞ்சு மணிக்கு மாடு நான் தான் பிடிக்கணும்.
ஓ
ஆமா. அது ஏஞ்சிருவாங்க நாலு மணிக்கெல்லாம்.
சரி சரி. இயற்கை விவசாயத்தை பத்தி உங்க கருத்து என்ன? இப்ப என்ன ஃபீல் பண்றீங்க?
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்றும் இல்லை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணணும்.
சரி சரி. உண்மையாலுமே உங்களை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பெரிய திருப்தியா இருக்கும். வந்து பார்க்கும்போது வர பர நீங்க வேலை செய்யறது, ஈடுபாடா இருக்கிறது, அவருக்கு நீங்க பல வகையில உறுதுணையா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு ஆமா ஆமா.
அவர் செய்யற நிறைய வேலைக்கு நீங்க இடையூறா இல்ல. அவருக்கு தெரியல அந்த ரகசியம், அதுதான் உண்மை.
உளுந்த ஊற வச்சு சொல்லிடுவாங்க.
அதெல்லாம் அரைச்சு கரெக்டா கொடுத்துருவேன்.
ஆமா, அதெல்லாம் நீங்க கண்டிப்பா செஞ்சிருவீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்க ஆதரவு எங்களுக்கு வேணும்.
சரி, கண்டிப்பா.
அதுக்கான லஞ்சம் தான் இந்த விஷயம்.
சரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.